வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பீச் ஹவுஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் Meena வை கூப்பிட்டு எல்லா பொருளும் இருக்கு, போய் காஃபி போட்டுட்டு வான்னு அதிகாரமா சொல்றாங்க விஜயா. Meena அங்க இருக்க பொருளோட சுச்சுவேஷன்ஸ் சொல்ல, ஸ்ருதி பழைய பாலை யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் தான் அப்படின்னு பயமுறுத்த திகைச்சு போய் பாக்குறாங்க விஜயா. எங்க அம்மாவோட காஃபி ஆசைக்கு எப்படி ஆப்பு வச்சா இந்த பொண்ணுன்னு பாத்துட்டு இருக்காரு முத்து சந்தோஷமா. இவங்க ரெண்டு பேரையும் சேர விட்டா நமக்கு தான் பிரச்சனை, எப்படியாவது பிச்சு விட்டுறணும்னு யோசிக்கிறாங்க விஜயா. அத்தை காஃபி போடட்டுமான்னு Meena கேட்க, காஃபியே போட வேணாம், நீ எப்பவுமே காஃபியே போட வேணாங்கிறாங்க விஜயா. அது நல்ல பாலாவே இருந்தாலும் நீ வயித்தெரிச்சல்ல போட்டு எனக்கு ஏதாவது ஆயிட போகுது, காஃபியே வேணா ஒண்ணு வேணான்னு டென்ஷன் ஆகி கத்துறாங்க விஜயா. ரவிக்கும் சிரிப்பு வருது. அம்மா உங்களுக்கு காஃபி தானே வேணும், இருங்க நான் ஆர்டர் போடுறேன்னு மொபைல் எடுக்கிறாரு மனோஜ். ஏய் வேணாண்டா அப்படின்னு விஜயா சொல்ல, அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க நியூமராலஜிஸ்ட் வர போறாரு அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க, யாரு மேஜிஸ்ட்ரேட்டா அப்படின்னா ஜட்ஜு தானேப்பான்னு முத்து கேக்குறாரு. டேய் நியூமராலஜிஸ்ட்னா பேர் வைக்கிறவங்கன்னு மனோஜ் சொல்ல, அப்பா நீதான் இவன் பிறந்தவனே பேர் வச்சுட்டல்லப்பா, இப்ப என்ன பேரு மாத்த போறானா அப்படின்னு முத்து கேட்க, எனக்குன்னு வந்து வாய்க்கிறானே அப்படின்னு சலிச்சுக்கிற மனோஜ், எனக்கு இல்லடா இந்த வீட்டுக்கு ஒரு பேர் வைக்க போறேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஓ என் கணித வல்லுனரா, அப்படி சொன்னாதானே எனக்கு தெரியும் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் மனோஜ் இவங்க கிட்ட எல்லாம் இத போய் சொல்லிட்டு இருக்க பாரு, இதெல்லாம் இப்ப ஃபேஷன், அவனுக்கு என்ன தெரியும், அவன் கார் ஓட்டுறவன் தானே அப்படின்னு விஜயா சொல்ல, அத்தை கார் ஓட்டுனா அவருக்கு எதுவும் தெரியாதா, கார் ஓட்டுறவங்களுக்கும் நிறைய அறிவு இருக்கும், நிறைய பேரை பாக்குறாங்க பேசுறாங்க அப்படின்னு Meena வரிஞ்சு கட்டிட்டு வர இவ ஒருத்தி முட்டு குடுக்கறதே இவளுக்கு வேலையா போச்சு அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க விஜயா. அம்மா உங்களுக்கு காஃபி தானே வேணும், நான் பால் ஆர்டர் பண்றேன், ரோகிணி உங்களுக்கு போட்டு கொடுப்பா அப்படின்னு மனோஜ் சொல்ல, கரெக்டுடா பார்லர் அம்மா நல்லா போட்டு கொடுக்கும் அப்படின்னு முத்துவும் சொல்ல, ரோகிணி முறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. டேய் ரோகிணி எதுக்குடா அதெல்லாம் செய்யணும், அவங்க அவங்க தகுதிக்கு ஏத்த வேலையை தான் பாக்கணும், அவ மேக்கப் போடுற வேலை பாக்குறா. இப்பெல்லாம் கல்யாண வீட்டுல டீ போட்டு தர்றவங்க யாரையும் பாராட்ட மாட்டாங்க. இதே கல்யாண பொண்ணு அழகா இருந்தா இந்த கல்யாண பொண்ணுக்கு யார் மேக்கப் பண்ணதுன்னு கேட்டு பாராட்டுவாங்க. என் மருமக அப்படி ஒரு வேலை செய்யறவ, அவளுக்கு போய் கிச்சன்ல நிக்கணும்னு தலையில தான் என்ன அப்படின்னு ரோகிணியோட கையை பிடிச்சு கொஞ்சம் முன்னாடி நிறுத்தி வச்சுக்கிறாங்க விஜயா. அப்பா ஓவர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்காங்க, நடுவுல பேரிகேட்லாம் இருக்கும், பார்த்து பொறுமையா போக சொல்லுங்க, அப்புறம் வழுக்கி போய் விழுந்துற போறாங்க. ஒரு வீட்டை வாங்கினதுக்கு ஏதோ தஞ்சாவூர் பெரிய கோயில வாங்கின மாதிரி ஓவர் சீனு அப்படின்னு முத்து சொல்ல, ஊன்னு சொல்லிட்டு முகத்தை திருப்பிக்கிறாங்க விஜயா. மனோஜோட பீச் ஹவுஸ் முன்னாடி ஒரு ரெட் கலர் கார் வந்து நிக்குது. அதுல இருந்து பிங்க் ஷர்ட் போட்ட ஒருத்தர் இறங்குறாரு. ஹலோ சார், வாங்க சார், நான் தான் மனோஜ், உங்களுக்கு ஃபோன் பண்ணி இருந்தது, உள்ள வாங்க சார், வணக்கம் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். வணக்கம் சார்னு சொல்லிட்டு அவரும் உள்ளர வர்றாரு.
ரோஹிணி வந்து உள்ளர வாங்கன்னு சொல்ல வணக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளர வர்றாரு அவரு. அம்மா வாங்கம்மா, அப்பா வாங்கப்பான்னு வந்து மனோஜ் கூப்பிடுறாரு. நியூமராலஜிஸ்ட் வந்திருக்காங்க ஆண்டி அப்படின்னு ரோஹிணி சொல்ல எழுந்து விஜயா வாங்க வாங்க வணக்கங்கிறாங்க. எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. இதாங்க சார் என் ஃபேமிலி அப்படின்னு மனோஜ் சொல்ல எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு என் பேர் ஆறுமுகம், எல்லாரும் என்ன ஆறு ஆறுன்னு தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு வந்தவர் சொல்ல காவிரி ஆறா பாலாறா அப்படின்னு முத்து கேட்க அவரோட முகம் ஒரு செகண்ட் மாறி போயிட்டு சமாளிச்சு சிரிக்கிறாரு. டேய் அவரு நம்பர் 6 பத்தி சொல்றாரு மனோஜ் சொல்ல ம் அப்படின்னு தலையாட்டிக்கிறாரு முத்து. 6க்கு அவ்வளோ பவர், ஏன்னா அது சுக்கிரனோட நம்பர். மத்தவங்க என்ன அப்படி கூப்பிட கூப்பிடதான் எனக்கு பவர். என் மனைவி பேரு அஞ்சல, நான் அஞ்சு அஞ்சுன்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு வந்தவர் சொல்ல விஜயா ஏதோ பிரமிப்பா புது விஷயத்த கேக்குற மாதிரி கேக்குறாங்க. ரோஹிணி ஒரு ஆர்டிபிஷியல் புன்னகையை உதட்டுல வச்சுக்கிட்டு அப்படியே ஈன்னு நிக்கிறாங்க. என்னங்க ஏதோ டோக்கன் நம்பர் சொல்ற மாதிரி சொல்றீங்க அப்படின்னு முத்து கேட்க ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு தம்பி தமாஷா பேசுது, நம்பர் தான் தம்பி எல்லாமே, என்னோட ராசியான நம்பர் 1, அதனாலயே நான் ஒரே ஒரு குழந்தை தான் பெத்துக்கிட்டேன் அப்படின்னு வந்தவர் சொல்ல நல்ல வேலை உங்க ராசியான நம்பர் 10 11ன்னு இல்ல, அப்படி இருந்தா ஜனத்தொகை ஏறி இருக்கும் அப்படின்னு முத்து சொல்ல பக்கத்துல நிக்கிற ரவியும் சிரிக்கிறாரு. விஜயா சும்மா இருக்க மாட்டியான்ற மாதிரி கண்டிக்கிறாங்க. மனோஜ் அதை வாயை திறந்தே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் சார் இதுதான் எங்க அம்மா அப்படின்னு சொல்ல பரதநாட்டிய ஸ்டைல்ல ஒரு வணக்கத்தை போடுறாங்க விஜயா. வந்தவர் பக்கத்துல வந்து விஜயாவை பயங்கரமா பாத்துக்கிட்டு இருக்க என்ன அப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறாங்க விஜயா. இல்ல மனோஜ் முகம் இவ்வளவு கலையா இருக்கே, அது எங்க இருந்து வந்ததுன்னு பார்த்தேன் அப்படின்னு நியூமராலஜிஸ்ட் சொல்ல மனோஜ் விஜயா ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் பார்த்து ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிறாங்க. பார்லர் அம்மா பவுடர் போட்டு விட்டுருக்கோம், இது கலையான முகமாப்பா, களவாணி முகம் அப்படின்னு முத்து அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. லக்ஷ்மி கடாட்சமான முகமா உங்களுது அப்படின்னு நியூமராலஜிஸ்ட் சொல்ல தன்னோட முகத்தை தடவி பாத்துக்கிறாங்க விஜயா. வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காகவே பிறந்தவங்க நீங்க அப்படின்னு விஜயாவும் சொல்ல அவங்க முகம் அரையடி உயரமாகுது. ரைட்ரா, மனோஜோட கீ எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டான் போல இருக்குடா அப்படின்னு முத்து சொல்ல டேய் இருடா என்னதான் சொல்றான்னு பாக்கலாம் அப்படின்னு ரவி சொல்றாரு. என் பையன் அப்படியே ஏன் ஜாடதான், இவன் என்ன மாதிரிங்க அப்படின்னு விஜயா ரொம்ப பெருமையா சொல்ல உங்களோட அதிர்ஷ்டம் தாம்மா அவருக்கு வாழ்க்கையில பல வெற்றியை கொடுக்க போகுது அப்படின்னு நியூமராலஜிஸ்ட் சொல்ல விஜயா மனோஜையும் ரோகிணியும் மாறி மாறி பாத்துக்கிறாங்க சந்தோஷமா. இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல பேர் வைக்கணும்னு என் பையன் ஆசைப்படுறான், வாங்க உட்காருங்கன்னு விஜயா சொல்ல அம்மா ஒரு நிமிஷம் அப்படிங்கிற நியூமராலஜிஸ்ட் இங்கேயுமா அங்கேயுமா சுத்தி பார்த்துட்டு அம்மா வாஸ்துப்படி நான் இங்கதான் உட்காரணும், நீங்க அங்க உட்காருங்கிறாரு. தம்பதிகள் ரெண்டு பேரும் அங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்ன விஜயா உட்கார்ந்திருந்த சீட்ல அவரு உட்கார உட்கார்றதுக்கு கூட வாஸ்து பாக்குறாருடா அப்படிங்கிற விஜயா மனோஜ் ரோகிணி அவர் சொன்ன இடத்துல போய் உட்கார்றாங்க. ஆரம்பிக்கலாமா சார்னு மனோஜ் கேட்க ஒரு நிமிஷம் அப்படின்னு வாட்ச பாத்துட்டு இருக்காரு. வாட்ச பார்த்துட்டு கையால ஒண்ணுன்னு சைகை செய்ய ரொம்ப பெரிய ஆளா இருப்பார் போல இருக்கே அப்படின்னு விஜயாவும் ரோஹிணியும் சைகையிலேயே பாத்துக்கிறாங்க. யோ இந்த காமெடி எல்லாம் தாங்க முடியலங்கிற மாதிரி ஸ்ருதி Meena வை பாக்குறாங்க. ஆமா வீட்டுக்கு பேர் வைக்கிறதுக்கு இவரு எதுக்குப்பா வரணும், என்கிட்ட கேட்டாவே நான் சொல்ல போறேன் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்ற முத்து, டேய் மனோஜ் உன் வீட்டுக்கு அன்பு இல்லம்னு பேர் வச்சிடுறா அப்படிங்கிறாரு. எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க. டேய் அருமையா இருக்குடா அப்படின்னு அண்ணாமலையும் பாராட்டுறாரு. என்னடா அன்பு இல்லம் நல்லா இருக்குல்ல முத்து கேக்குறாரு. அப்பா என்னப்பா உளர்றா, நம்ம வீட்டுலதான் அன்புன்ற பேர்ல யாருமே இல்லையே அப்படின்னு அதிபுத்திசாலி மனோஜ் கேட்க, ஸ்ருதி பாத்தீங்களா இவரன்ற மாதிரி சொல்லி சிரிக்கவே ஆரம்பிச்சிடுறாங்க. புரிஞ்சுக்கிட்ட ரவியும் சிரிக்கிறாரு. மனோஜ் ரோகிணிய பாக்க இருங்க இருங்க பாத்துக்கலான்ற மாதிரி அவங்க ஜாட பண்றாங்க. அப்பா எனக்கு என்னவோ இவ காசு கொடுத்து டிகிரி வாங்கிட்டான்னு தோணுதுப்பா, அன்பு இல்லோன்னு பேர் வைடானா, நம்ம வீட்டுல அன்புன்ற பேர்ல யாரும் இல்லங்கிறான். அப்பா கண்டிப்பா இவன் எல்லாம் படிச்சு பாஸ் ஆயிருக்க மாட்டான்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, மனோஜும் ரோகிணியும் கொஞ்சம் அன்ஈசியா ஃபீல் பண்றாங்க. ஸ்ருதி ஜாலியா சிரிச்சிட்டு இருக்காங்க. டேய் கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டியாடா அப்படின்னு விஜயா சொல்ல, டேய் சார் ஒன்னும் சாதாரண ஆள் கிடையாது, அவரோட 1 hour value என்னன்னு உனக்கு தெரியுமா? அவ்வளோ ஃபீஸ் கொடுத்து வர வச்சிருக்கேன், ஒவ்வொரு நிமிஷமும் அவருக்கு காசுங்கிறாரு மனோஜ். டேய் உன்ன மாதிரி லூசுங்க இருக்கிறவர்ல இந்த மாதிரி ஆளுங்க நிமிஷத்துக்கு நிமிஷம் இல்ல செகண்டுக்கு செகண்ட் சம்பாதிப்பாங்க அப்படின்னு முத்து சொல்ல ஆளாளுக்கு ஒரு எக்ஸ்பிரஷன்ல இருக்காங்க. ஏங்க கொஞ்ச நேரம் அமைதியா தான் இருங்களேன் அப்படின்னு Meena சொல்றாங்க. யார் இவரு அப்படின்னு நியூமராலஜிஸ்ட் கேட்க, சொல்லி பெருமைப்படுற அளவுக்கு ஒன்னும் பெரிய ஆளெல்லாம் கிடையாதுங்க சார், என் உயிர் எடுக்க என் கூடவே பிறந்தவன் என் தம்பி தாங்க சார்ங்கிறாரு மனோஜ் ரொம்பவே வெறுப்பா. ரோஹிணி பெருமைப்படுறதுக்கு ஒன்னும் பெரிய ஆளா இருக்கணும்னு அவசியம் இல்ல, நல்லவங்களா இருந்தாலே போதும், அத உங்க புருஷன்கிட்ட சொல்லுங்கன்னு வேகமா Meena வும் சொல்றாங்க. விடு Meena, இவெல்லாம் சொல்லியா எனக்கு பெருமை வந்து சேரப்போகுது அப்படின்னு முத்து சொல்ல, தம்பி உங்க பேர் என்னன்னு நியூமராலஜிஸ்ட் கேக்குறாரு. ஐயா அப்படின்னு முத்து ஆரம்பிக்க, டேய் நியூமராலஜிஸ்ட்ங்கிறாரு மனோஜ். ஏதோ ஒரு லிஸ்ட், என் பேர்லாம் ஒண்ணும் மாத்திராதீங்க, என் அப்பா எனக்கு முத்துன்னு அழகான பேர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு முத்து பெருமையா சொல்ல, நியூமராலஜிஸ்ட் கொஞ்சம் கடுப்பா பாத்துக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க இந்த முத்து தான் எனக்கு சொத்து, அந்த பேரை மாத்த வேணான்னு அண்ணாமலையும் சொல்றாரு. சூப்பரா சொன்னப்பான்னு அப்பாவை பாராட்டிட்டு இருக்காரு முத்து. ரொம்ப கருத்தா பேசுறீங்க தம்பி அப்படின்னு நழுவிக்கிற நியூமராலஜிஸ்ட். மனோஜ் நீங்க எந்த மாதிரி பேரை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு கேட்க, சார் என் பேர் மனோஜ், என் ஒய்ஃப் பேரு ரோஹிணி, என் அம்மா பேரு விஜயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்பா பேரு அண்ணாமலை, அவரையும் சேர்த்துக்கோங்கன்னு முத்து சொல்றாரு. டேய் இரு அப்படிங்கிற மனோஜ், சார் என் பேரு, என் ஒய்ஃப் பேரு, என் அம்மா பேரு, இந்த 3 பேரை வச்சு ஒரு பேர் சொல்லுங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்படின்னு ரொம்ப பெருமையா தலையை நிமித்திட்டு பாத்துட்டு இருக்காங்க விஜயா. நியூமராலஜிஸ்ட் லேப்டாப்ல எதையோ பயங்கரமா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. அப்பா உன் பெரிய பையன் ரொம்ப நல்ல புள்ளப்பா, சின்ன வயசுல சொல்லுவில்ல நல்ல பேர் எடுக்கணும் நல்ல பேர் எடுக்கணும்னு, அதனாலதான் அண்ணாமலைங்கிற உன் நல்ல பேரை லிஸ்ட்ல இருந்து தூக்கிட்டு அவங்க 3 பேர் பேரை மட்டும் வைக்கிறான்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, அவன் விருப்பம், அவன் பேர் வைக்கிறான், அவன் என்னமோ வச்சுட்டு போறான், உனக்கு என்னன்னு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்காரு. அவங்க பேசுறதையே அப்பப்ப கவனிச்சிட்டு இருக்க நியூமராலஜிஸ்ட், ஐயா ஐயா நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்க வேணாம், மனோஜ் தம்பி சரியாதான் சொல்லியிருக்காரு, எப்பவுமே புருஷன் பொண்டாட்டி புருஷனோட அம்மா அவங்க ராசி தான் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு அவர் சொல்ல, ஓஹோ அப்படியா அப்படின்னு பாக்குறாங்க விஜயா. ஆ அது தெரிஞ்சுதான் நானும் சொன்னேன்னு சமாளிச்சுக்கிறாரு மனோஜ். டேய் எப்படி கேவலமா சமாளிக்கிறான் பாரு அப்படின்னு கிட்ட கிட்ட ரவியும் இப்போ முத்து லிஸ்ட்ல சேர்ந்துட்டு இருக்காரு. மொத்தத்துல செம காமெடி நடக்குதுன்னு என்ஜாய் பண்ணி பாத்துட்டு இருக்காரு பார்க் ஃப்ரெண்டு. அப்போ அண்ணே வணக்கம்னு சொல்லி பார்வதி அங்க வர்றாங்க. வாமாங்கிறாரு அண்ணாமலை. வா பார்வதி, உன்னை சீக்கிரமா தானே வர சொன்னேன் அப்படின்னு விஜயா கூப்பிட, இவ்வளவு தூரத்துல வீடு வாங்கினா எப்படி சீக்கிரம் வர்றது அப்படிங்கிற பார்வதி, மனோஜ் ரோகிணி உங்களுக்கு வாழ்த்துக்கள்பா அப்படிங்க thanks ஆண்டிங்கிறாங்க ரெண்டு பேரும். இவர் யாரு நடு வீட்டுல உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னு நியூமராலஜிஸ்ட பார்த்து பார்வதி கேட்க, ஏய் அவர் வீட்டுக்கு பேர் வைக்க வந்திருக்காரு, அது நியூ நியூ அப்படின்னு விஜயா தடுமாற, நியூமராலஜிஸ்டான்னு கேக்குறாங்க பார்வதி. ஆ அவர்தான், நீ போய் அங்க உட்காரு அப்படின்னு விஜயா சொல்ல, சரின்னு பார்வதி வந்து Meena ஸ்ருதி எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு ஒரு இடத்துல உட்கார்றாங்க. சார் அவங்க 3 பேரும் என்ன பேர் சொன்னாங்களோ அதே வைங்க போதும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, லேப்டாப்ல கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணிட்டு ஒரு நல்ல பேர் வந்திருக்குப்பா அப்படின்னு நியூமராலஜிஸ்ட் சொல்ல, சார் சொல்லுங்க சார்னு ஆர்வமா கேக்குறாரு மனோஜ். ரோஹிணில இருந்து ரோங்கிற எழுத்து, உங்க அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஜான்ற எழுத்து பொதுவா இருக்கு, அப்ப ரோஜா இல்லம் எப்படி இருக்கு அப்படின்னு நியூமராலஜிஸ்ட் கேட்க, மனோஜை தவிர மீதி எல்லாருக்கும் கொஞ்சம் ஓகேன்ற மாதிரிதான் தோணுது. அம்மா நல்லா இருக்குல்ல அப்படிங்கிற மனோஜ், ரோகிணி உனக்கு ஓகேவான்னு கேக்குறாரு. ரோஸுங்கிறது ரொம்ப பிளசன்ட் மனோஜ், ரோஜா இல்லம் நல்லாதான் இருக்கு அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. பேரு நல்லா இருக்குல்ல விஜயா அப்படின்னு பார்வதி கேட்க, ம் ம் அப்படின்னு விஜயாவும் சொல்ல, முத்து மட்டும் தாடையில விரல் வச்சு யோசிக்கிறாரு. அண்ணாமலை அதையே பாத்துட்டு இருக்காரு. டக்குன்னு ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சின்ன குழந்தை மாதிரி ஓடி வந்து அவரு கைய கொடுத்துட்டு கை தட்டிட்டு இருக்காரு முத்து. நல்ல நறுமணம் வீசுற மாதிரி ஒரு பேர் சொல்லியிருக்கீங்க Meena, இது உனக்குதான் நல்லது அப்படின்னு முத்து சொல்ல, எனக்கானு Meena கேக்குறாங்க ஆச்சரியமா. ஆமா Meena, நீதானே நம்ம குடும்பத்துல பூ விக்கிற, ரோஜா இல்லம்னு பேர் வச்சா அப்ப நீதானே பூவை கட்டி இந்த வீட்டை வாங்கினேன்னு வெளியே பேசிக்குவாங்க அப்படின்னு முத்து போற போக்குல ஒரு வெடியை தூக்கி வீசிட்டு போக அதிர்ச்சி ஆயிடுறாங்க விஜயா. உடனே மனோஜ் கிட்ட ஆகாதுன்ற மாதிரி அவங்க கத்த, சார் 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 அந்த பேர் வேணாங்க சார், அந்த பேர் செட் ஆகாது, வேற பேர் சொல்லுங்க அப்படின்னு மனோஜ் அவசரமா சொல்ல, பார்க் ஃப்ரெண்ட் முதற்கொண்டு எல்லாருமே சிரிச்சிடுறாங்க. என்னப்பா உட்கார்ற கேப்ல பேரை மாத்த சொல்லிட்டான்னு முத்து கேக்க, நீ சும்மா இருந்திருந்தாலே அவன் முத சொன்ன பேரையே வச்சிருப்பான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சிரிக்கிற ஸ்ருதி, அங்கிள் எங்க மீனாவுக்கு கிரெடிட் வந்துருமோன்னு மனோஜ் பயந்துட்டாரு அப்படின்னு சொல்ல, எங்க அடுத்தவங்க உழைப்புல நான் எங்க கிரெடிட் எடுத்துக்க போறேன் அப்படின்னு தத்துவம் சொல்றாங்க Meena. அண்ணி இருங்க, அடுத்து என்ன பேர் சொல்றாருன்னு கேப்போங்கிறாரு ரவி. இந்த பூ பேரு நார் பேரு இதெல்லாம் எதுவும் வேண்டாம், வேற ஒரு நல்ல பேரா சொல்லுங்கங்கிறாங்க விஜயா. பிறக்காத குழந்தைக்கு பேர் வைக்கிற மாதிரி இல்லாத ஒரு வீட்டுக்கு இவ்வளவு அலப்பறை பண்ணி பேர் வைக்கிறாங்க. சரியான ஒரு பேர் மாட்டி இருக்கு. ரோஹிணில இருந்து ரோ, மனோஜ்ல இருந்து மா, விஜயாவில இருந்து யா, ரோமையா அப்படின்னு நியூமராலஜிஸ்ட் சொல்ல, ஆ அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க விஜயா. மனோஜ் முகத்திலே கொஞ்சம் எக்ஸ்பிரஷன் வருது. ஆர்வமா கேட்டுட்டு இருந்த அண்ணாமலை அப்படியே பின்னாடி சேர்ல டொப்புன்னு உட்கார்ந்துடுறாரு சாஞ்சி. மத்த எல்லாரோட முகம் பேய் வரப்போகுதுன்னு சொல்றதை கேட்ட மாதிரி எக்ஸ்பிரஷன் காட்டுது. எப்படி இருக்குன்னு நியூமராலஜிஸ்ட் கேட்க, மனோஜும் ரோஹிணியும் விஜயாவை பாக்குறாங்க. விஜயா ரோமையா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க.
ரோஹிணியும் ரோமையான்னு சொல்லி பாத்துக்கிறாங்க. மனோஜ் ஓகேவான்ற மாதிரி பாக்க, ஆ ரோமையா அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. என்னது இதெல்லாம் ஒரு பேரா அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி Meena வை பாக்குறாங்க. ரோமையா இது என்ன பேரு அப்படின்னு பார்க் ஃப்ரெண்டு கேக்குறாரு. முத்து அண்ணாமலையை பார்க்க இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லடாங்கிற மாதிரி அவர் பாத்துட்டு இருக்காரு. தாங்க முடியாத முத்து, அப்பா இது என்னது ஃபாரின் நாய்க்கு பேர் வச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல சிரிச்சிட்டு இருக்காங்க ஸ்ருதி. ஏங்க நல்ல விஷயம் பேசும்போது எப்படி பேசுறான் பாருங்க அப்படின்னு விஜயா சொல்ல, பின்ன என்னப்பா இது ரோமையா ராமையா மாமையான்னுகிட்டு அப்படின்னு முத்து சொல்ல கலகலன்னு சிரிக்கிற ஸ்ருதி Meena வோட கைய புடிச்சுக்கிறாங்க. விஜயா, ரோஹிணி, மனோஜ் 3 பேரும் வெக்ஸ் ஆகி பாத்துக்கிட்டு இருக்காங்க. முத்து உங்க ஒப்பீனியன் எல்லாம் இங்க யாரும் கேட்கல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இதோ பாருங்க முத்து, இப்படியெல்லாம் கேலி பேசக்கூடாது. ரோமையாங்கிற பேரு பல மொழிகள்ல பல அர்த்தத்தை குறிக்குது. அதுல வெற்றி, அழகு, குறிப்பா பணவரவு அதிகமா இருக்கும். இப்படி பல அர்த்தம் இதுல அடங்கி இருக்கு அப்படின்னு நியூமராலஜிஸ்ட் சொல்ல, அப்படியாங்கிற மாதிரி மத்தவங்க பாத்துட்டு இருக்காங்க. விஜயா, ரோஹிணி, மனோஜ் 3 பேர் ரொம்ப எக்ஸைட்டட் ஆயிடுறாங்க. சார் எந்த மொழியில அர்த்தம் இருக்குது? சும்மா 3 எழுத்தை சேர்த்து வச்சுட்டு ஒரு பேரை சொல்லிட்டு நீங்களே வேற மொழியில இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு முத்து கேக்குறாரு. ஆமாங்க, இது என்னமோ மொழி மாதிரி தெரியல, ஒளி மாதிரி இருக்குங்கிறாரு அண்ணாமலை. அரேபியன் மொழியில இந்த சொல்லு இருக்கு அப்படின்னு நியூமராலஜிஸ்ட் சொல்ல, மொத்தத்துல தமிழ் மொழியை விட்டுட்டீங்க, வீட்டுக்கு மனுஷனுக்கெல்லாம் தமிழ்ல பேர் வைக்கிறதே கிடையாது இல்ல அப்படின்னு முத்து கேக்குறாரு. அன்னைக்கே பாரதியார் சொன்னாரு தமிழ் இனி மெல்ல சாகும்னு அப்படின்னு அண்ணாமலை கொஞ்சம் வருத்தமா சொல்றாரு. நியூமராலஜிஸ்ட் ரொம்ப சங்கடமா ஃபீல் பண்றாரு. அப்பா எனக்கு இந்த பேர் புடிச்சிருக்கு அப்படிங்கிற மனோஜ், நல்லா இருக்குல்ல ரோஹிணின்னு ஒய்ஃப் கிட்ட கேக்குறாரு. வெரி நைஸ்ங்கிறாங்க ரோஹிணி. ஆ மூடிக்கேத்த ஜாடிதான்னு நினைச்சு தலையாட்டிக்கிறாரு பார்க் ஃப்ரெண்டு. வேகமா எந்திரிச்சு வர்ற மனோஜ், ப்ரோ இந்த பேர்லயே வெளியில போர்டை மாட்டிடலாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்கு அங்கேயே கொடுத்துடலாமான்னு பார்க் ஃப்ரெண்டு கேக்குறாரு. இப்பவே ஆர்டர் கொடுங்க ப்ரோ, உடனே மாட்டணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, இருங்க கால் பண்றேங்கிறாரு பார்க் ஃப்ரெண்டு. மொட்டை பாஸ் போனோட அந்த பக்கம் போக, அப்ப நான் கிளம்புறேன், ரோமையாங்கிற பேரை ஒரு நாளைக்கு 108 தடவை சொல்லியும் எழுதியும் பாருங்க அப்படின்னு நியூமராலஜிஸ்ட் சொல்ல, சார் அப்படி பண்ணா என்னோட ப்ராப்ளம் எல்லாம் தீந்துருமாங்க சார் அப்படின்னு மனோஜ் கேட்க, அத்தனை தடவை எழுதுனா பேனாவுல இருக்க மைதாண்டா தீரும் அப்படின்னு முத்து கவுண்டர் கொடுக்க, டேய் சும்மாருடா அப்படிங்கிற மனோஜ், சார் உங்க பேமெண்ட் சொன்னீங்கன்னா அப்படின்னு மனோஜ் மொபைல் எடுக்க, என்னோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடுங்க 25,000 ரூபாங்கிறாரு நியூமராலஜிஸ்ட். எல்லாருக்குமே கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுது. என்னது 3 எழுத்துல பேர் வைக்கிறதுக்கு 25,000 ரூபாயான்னு எழுந்து ஓடி வந்து கேக்குறாரு முத்து. டேய் அதெல்லாம் அவங்க சரியா ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு எழுத்தோட சவுண்டுக்கு பின்னாடியும் ஒரு பவர் இருக்கு. அத சொல்ல சொல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அவனுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க சார், அவனை விடுங்க அப்படிங்கிற மனோஜ் மொபைல்ல ஏதோ பண்ணிட்டு அனுப்பிட்டேங்க சாருங்கிறாரு. 25,000 ரூபாய் தானே கரெக்டா அனுப்புனீங்க? ஏன்னா மொத்தம் 7 நம்பர் வரும், அது எனக்குன்னு நியூமராலஜிஸ்ட் ஆரம்பிக்க, ஐயா போதும், அதான் காசு வந்துருச்சுல்ல, கிளம்புங்கன்னு முத்து கையெடுத்து கும்பிட நியூமராலஜிஸ்ட் கோவமா அங்க இருந்து கிளம்பிடுறாரு. அவர் அந்த பக்கம் போன உடனேயே பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவை கூப்பிடுற மாதிரி ரெண்டு கையையும் மேல தூக்கிக்கிட்டு ரோமையா ரோமையா ரோமையான்னு எல்லா டைரக்ஷன்லயும் திரும்பி திரும்பி பாத்துட்டு இருக்காங்க விஜயா. அப்புறம் மேல பார்த்து ரோமையா அப்படின்னு பயங்கரமா கத்துறாங்க. வீடு ஃபுல்லா பட்டு எக்கோ ஆகுது. மனோஜ் ரெண்டு கையும் விரிச்சுட்டு ஏய் அப்படின்னு கத்த, டேய் மனோஜ் சூப்பரா மாடர்ன் பேரா இருக்குடா அப்படின்னு விஜயா சொல்ல, அப்ப நான் இந்த வீட்டுக்கு வந்தா ரோமையா வீட்டுக்கு வரேன்னு சொல்லணுமா அப்படின்னு பார்வதி கேட்க, ஆ அப்படிங்கிறாங்க விஜயா சந்தோஷமா. ஆ நல்லாதான் இருக்கு அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. வேகமா உள்ளர வர்ற மொட்டை பாஸ், போர்டுக்கு ஆர்டர் கொடுத்தாச்சு, போய் அந்த லேடிய கூட்டிட்டு வந்துடவான்னு கேக்குறாரு. என்னது லேடிய கூட்டிட்டு வர்றீங்களா அப்படின்னு ரவி வேகமா முன்னாடி வந்து கேட்க, டேய் இந்த வீட்டுல பேய் எதுவும் இருக்கான்னு கண்டுபிடிக்க வர்றாங்கடா அப்படின்னு மனோஜ் சொல்ல எல்லாருமே ஒரு மாதிரி பயத்தோட பாக்குறாங்க. ஏங்க விலை கம்மியா இருக்கு, வீட்டுல பேய் இருக்குமோன்னு நீங்க சொன்னீங்கல்ல, அதான் பயந்துட்டாரு அப்படின்னு Meena முத்துக்கிட்ட மெதுவா சொல்லிட்டு இருக்க. Meena அதெல்லாம் இல்ல, இப்ப பெரிய பங்களா வாங்குறவங்க இது எல்லாம் பாக்குறாங்க, வாஸ்து பாக்குறாங்கல்ல அந்த மாதிரி அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஓஹோ அப்படியாங்கிற மாதிரி மீனாவும் முத்துவும் பாக்குறாங்க. ப்ரோ நீங்க போய் கூட்டு வாங்க ப்ரோன்னு மனோஜ் சொல்ல, சரி ப்ரோன்னு கிளம்புறாரு மொட்டை பாஸ். அப்ப வீட்டுக்கு பேய் ஓட்டுறதுக்கு ஒரு பொம்பளை வர போறாங்களா? பார்வதி ஆண்டி நீங்களும் இங்க இருங்க, பேய் இருக்கா இல்லையான்னு பாத்துட்டு போலான்னு சொல்லி அவங்க கைய பிடிக்க, ஐயோ எனக்கு பேய்னா பயம் பாங்குறாங்க பார்வதி. அப்புறம் எப்படி எங்க அம்மா கூட மட்டும் இத்தனை நாள் ஃப்ரெண்டா இருக்கீங்கன்னு தெரியல அப்படின்னு முத்து அசால்ட்டா சொல்ல, டேய் அப்படின்னு கத்துறாரு மனோஜ். எல்லாருமே விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. விஜயாவோட முகம் ஒரிஜினல் பேய் மாதிரி ஆயிடுது. ரோஹிணியாலையும் சிரிப்பை அடக்க முடியல, ஆனா கண்ட்ரோல் பண்ணிட்டு நிக்கிறாங்க. ஒரு ஹை அண்ட் பிளாக் கார் அந்த வீட்டுல என்ட்ரி கொடுக்குது. பிஜிஎம்ஏ கொஞ்சம் டெரரா தான் இருக்கு. முன் சீட்ல இருந்து இறங்குற மொட்டை பாஸ் பின் கதவு திறந்துட்டு நிக்கிறாரு ரெடியா. பிளாக் ட்ரெஸ் போட்டிருக்க ஒரு லேடியோட ஹேண்ட் வெளியே நீட்டி ஒரு மாடர்ன் லாந்தரை காமிக்குது. நெத்தியில பொட்டோட ஒரு மிடில் ஏஜ் லேடி ஒரு காலை கீழே வைக்க மனோஜோட உடம்பு சிலுக்குது. கை ஃபுல்லா ஒரே கூஸ் பம்ப். கைய பரதநாட்டிய ஸ்டைல்ல இப்படி அப்படின்னு எடுத்து பார்க்க பக்கத்துல உட்கார்ந்துருக்க ரோஹிணி என்ன மனோஜ்னு கேக்குறாங்க. என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி சிலுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்க, சரி உள்ள வா, உள்ள வந்து ரெஸ்ட் எடுவா அப்படின்னு மனோஜ் கைய புடிச்சு உள்ளர கூட்டிட்டு போறாங்க ரோஹிணி. அந்த பிளாக் பியூட்டி படியேறி உள்ளர வர பின்னாடியே மொட்டை பாஸ் வர்றாரு. அப்படியா அப்படின்னு ஏதோ பேசிட்டு இருக்காங்க விஜயா. ஆமா போய் யாருன்னு பாரு அப்படின்னு பார்வதி சொல்ல, நான் யாருன்னு பாக்குறேன், யார் வந்திருக்காங்க அப்படின்னு வேகமா வெளியே வர்ற விஜயா உள்ளர வந்துட்டு இருக்க லேடியை பார்த்து அப்படியே ஸ்டன் ஆகி பயந்து போய் கதவோட கதவா பேஸ்ட் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு பின்னாடி வர பார்க் ஃப்ரெண்ட பார்த்து யார் இவங்கன்னு விஜயா கேட்க, அதான் சொன்னேனேம்மா கோஸ்ட் அப்படின்னு மொட்டை பாஸ் சொல்றாரு. அப்படின்னா அப்படின்னு விஜயா கேட்க, பேய் ஓட்டுறவங்க அப்படின்னு பார்க் ஃப்ரெண்டு சொல்ல பயந்து போய் திரும்புற விஜயா கிட்ட யாரு விஜயா அப்படின்னு பார்வதி அசால்ட்டா கேக்குறாங்க. பேய் ஓட்டுறவங்களாம் அப்படின்னு விஜயா பயத்தோட சொல்றாங்க. அப்ப நாளைக்கு ஒரு செம்ம கூத்து இருக்குங்க. நாளைய ப்ரோமோல எதுக்குங்க எல்லா லைட்டையும் போட சொல்றீங்க?
அப்படின்னு மனோஜ் கேட்க, எல்லா விளக்கும் அணைஞ்சு இந்த அரிக்கன் விளக்கு மட்டும் எரிஞ்சா இங்க ஆத்மா இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு வந்திருக்க லேடி சொல்ல, லைட் எல்லாம் மினுக்கு மினுக்குன்னு கண்ணை சிமிட்டிட்டு இருக்க எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. ரோஹிணி இங்க வா அப்படின்னு ரோஹிணிய தன் பக்கமா இழுத்துக்கிறாரு மனோஜ். அம்மா, இந்த வீட்ல பேய் இருக்குன்னு நீங்க சொன்னதுல இருந்தே தெரிஞ்சுது, இப்ப என்ன பண்றது அப்படின்னு மனோஜ் பயத்தோட கேக்குறாரு. மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.